நெட்டவள்ளி, ஏதாவது சாப்பிடியாம்மா? கொஞ்சம் கொண்டு வரட்டா? நேரம் ஆச்சுல்ல.
இல்லைக்கா, வேண்டாம். இவ்வளோ நேரம் பலகாரம் சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாக இருக்குக்கா. சாயங்காலம் வேணால் கொஞ்சோண்டு ரசம் ஊற்றி சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், அவள் தான் அவ்வளோ பலகாரமும் சாப்பிட்ருக்காள, அதே வயிறு நிறைஞ்சு போகும், நெஞ்சிலே நிற்கும். இதில் இப்போ சாப்பிடாத, கொஞ்ச நேரம் கழியட்டும்னா. இப்போ தான் நீ பொண்ணு போல இருக்க சாரியெல்லாம் உடுத்தா. இல்லாட்டா நான் ஆம்பளை பையன் மாதிரி துணியை உடுத்துக்கிட்டே திரிவிய. இன்னைக்கு தான் உன்னை இப்போ சாரியில் பார்க்கேன்.
பேசாமல் இருந்துக்கோ தாமரக்கா. நானே இந்த சாரி எப்பண்டா கலத்தி தூரம் இறங்குவோன்னு இருக்கு. எப்பா, எப்படி தான் சாரி உடுத்துட்டு எந்த நேரமும் இருக்காங்களாப்பா. லட்சுமி அக்கா, நீங்களாம் உங்களுக்குலாம் அவார்டு தான் தரணும், எந்த நேரமும் சாரி உடுத்துட்டு இருக்கிறதுக்கு. எப்பா, கச கச கசன்னு வருது.
ஆமாம், வெயில் வேற இருக்குல்ல, அதான் அப்படி கசகசன்னு இருக்கு. அது இல்லாமல் சாரி அடிக்கடி உடுத்து பழகணும். ஆண்டுக்கு ஒருக்கா அம்மாசைக்கு உடுத்தா அப்படிதான் இருக்கும்.
சரி, நீங்களாம் சாப்பிடுங்க அக்கா, நேரம் ஆகுதுல்ல. சத்யெல்லாம் வரலையா? சத்யா, நிகி, பூமாரி அவெல்லாம் வரலையா?
நான் வரும்போது தான் காலேஜ் விட்டு வந்தா. மத்தியானம் வர தானே. இவ இன்னைக்கு டியூஷன் போயிட்டு வந்திருப்பா. ரெண்டு பேரும் வருவாம்மா, சொல்லிட்டு தான் வந்தேன். பூமாரியும் வருவா. எல்லாரும் சேர்ந்து வருவாளெல்லாம் இருக்கும். நாங்கள் வந்தோம்ல அதே மாரி. மினி, நீ வேணா சாப்பிட்றியா? அம்மா சோறு எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிடுறியா? நேரம் ஆகுதுல்ல, மாத்திரை மருந்து போடணும்ல.
இல்லைம்மா, வேண்டாம். எல்லாரும் தந்து வயிறை நிறச்சி விட்டுட்டீங்க. எப்படி எனக்கு பசிக்கும்? பசி இல்லைம்மா, நான் பசி வந்து அப்புறமா சாப்பிடுவேன். முதல்ல நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க. தம்பி எங்க?
அவன் இந்த வெளியே நிப்பானா இருக்கும்.
ஏக்கா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லலன்னு நினச்சேன். உங்கள் மகனுக்கு பொண்ணு பார்க்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நல்ல பிள்ளை பார்த்துட்டுங்க, சம்மந்தம் இருக்குக்கா. அடுத்த வாரம் போய் பார்க்க போமா?
அப்படியாக்கா? சரிங்கக்கா. பொண்ணு எந்த ஊருக்கா? நல்ல குணம் தானா? குடும்பம்லாம் நல்ல குடும்பமா? அப்படியாக்கா? பொண்ணு இருக்கா? பொண்ணு கிட்டேயா ரொம்ப தூரமா? நம்ம ஊர் தானக்கா. எனக்கு நம்ம ஊருக்குள்ள பார்த்தா தான் நம்ம அலைய வைக்க கொஞ்ச நாள் ஆனாலும் நம்ம போய் ஆகணும்ல. அவங்கள பார்க்க போகணும், அவங்க எங்கே வரணும், அலைய முடியாதக்கா. அதான் எங்கே என்ன இருந்தால் சொல்லுங்க. அவளுக்கு எப்படியோ நல்ல படியாக எல்லா விஷயமும் முடிஞ்சு, நீ அவனுக்கு மட்டும்தான் அவர் கல்யாணத்தை முடிச்சா எங்கள் கடமை முடிஞ்சிடும், நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
ஆமாம்மா, நம்ம ஊர் தான். எனக்கு நம்ம ஊரை தவிர வேற எந்த ஊர் தெரியும்? இங்கே தான் நம்ம பொண்ணு, இங்கே கிட்ட தான். பொண்ணு நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. புது நேரம் தான், ரெண்டு பொண்ணுன்னு நினைக்கேன். நல்ல குடும்பம், நல்லா சொல்லிட்டு அன்னைக்கே சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்து, அதான் இந்த வாரத்தில் ஒரு நாள் போய் பார்க்க போமா?
நீங்கக்கா பொண்ணு பார்க்க போவோங்க. நல்லபடியாக அவனுக்கு இப்போவே பேசி எடுத்து வச்சாச்சுன்னா இவளுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் கூட கல்யாணத்தை வச்சுக்கிடலாம். அவன் எப்படி இங்கே ஒரு 5 மாசமா நின்றுட்டு தான் போவான். வந்து இப்போ தான் 10 நாள் ஆச்சு. அதுக்கிடையில ஒரு பொண்ணை என்ன பார்த்து பேசி எடுத்து முடிச்சாச்சுன்னா கல்யாணம் இவளுக்கு பிரசவம் முடிஞ்சா கல்யாணத்தையும் வச்சிடலாம் பார்த்தீங்களா?
அது ஏன் பிரசவம் வர போகணும்? இப்போ பார்த்தா பொண்ணு பிடிச்சிருந்தா உடனே வெத்தலையை கை மாறி கல்யாணத்தை ஒரு மாசத்துல 2 மாசத்துல முடிச்சிட வேண்டியதானே. பிரசவம்னா அவ பிள்ளையும் தலையும் வச்சுட்டு நிற்க முடியுமா? இப்போனா வந்து நிற்பா.
எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடலாம், நேரம் ஆச்சுல. லட்சுமி உட்காரு சாப்பிட. தாமரை, சந்திரா, உமா எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடுங்கம்மா, நேரம் ஆச்சுல.
ஆ, இருக்கோம்க்கா.
மைனி, நீங்களே உட்காருங்க, அண்ணனை கூப்பிடுங்க, எல்லாரும் இருந்து சாப்பிடுங்க, நேரம் இல்லை. ஆ, சாப்பிடுங்க மைனி. முதல்ல இவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க, அவங்க சாப்பிட்டுட்டு, அவசரம் இல்லை, நான் அப்புறம் சாப்பிட்டுட்டேன் மைனி. இட்லி நல்ல மல்லிகைப்பூ போல இருக்குக்கா. நல்லா இருக்கா சந்திரா? நேற்றே தோசைக்கு போட்டிருந்தேன் பார்த்துக்கோ, அதான் அரைச்சி வச்சேன். வீட்டில் அரைச்சா நல்லா இருக்கும், கடையில் வாங்கினா நல்லாவா இருக்குது? சில நேரம் பஞ்சு போல இருக்கும், சில நேரம் கல் போல இருக்குது இட்லி. அதான் சரி வீட்டிலே போட்டுருவோம், நமக்கு தானே, வீட்டுக்கு மட்டும் தானே சொல்லி நான் அரைச்சி வச்சேன். நல்லா இருக்குக்கா இட்லி, பூ பூவாக இருக்குது. என்ன பக்குவத்திலக்கா போடுவீங்க? நானும் இவ்வளோ நாள் போடுவேன், கருங்கல்லாக தான் வருது இட்லி. தோசைக்கு தான் நல்லா வருது. இட்லியே இப்போ சுடுறது இல்லையே வீட்டில். அதுவாம்மா, நான் வந்து 4 கப்பு அரிசி எடுப்பேன், ஒரு கப்பு ஃபுல்லாக உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் போடுவேன். போட்டு ஒரு 5 மணிக்கு ஊற வைப்பேன். ஊற வச்சுட்டு அரைப்பேன், நல்லா பந்து பந்தாக வந்துருமே. நான் வந்து 5 கப்பு அரிசி போடுவேங்க்கா, ஒரு கப்பு உளுந்து போடுவேன். இந்த செல்லுல எல்லாம் பார்த்தீங்களா, 10 கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து போட்டால் போதும்னு சொல்லுவாங்க. சிலவங்க உளுந்தே போட வேண்டாம், அந்த என்னது ஆமணக்கு விதையா, அதை போட்டு அரைக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் எப்படி எல்லாம் போட்டு அரைச்சி பார்த்தாச்சு, ஒன்றுலேயே நமக்கு இட்லி வர மாட்டுக்கு.
உனக்கு என்னதான் வரும்? நல்ல திங்கிறதுக்கு தான் வரும். சோறு கறியே உனக்கு வைக்க தெரியாது. இதுல இட்லி பாடுதான் இட்லிக்கு.
ஏன்க்கா, கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தெரிஞ்சுக்கலாம்ல. நம்ம போடுறது அவங்க 4 கப்புன்னு சொல்லுவாங்க, நான் 5 கப்பு போட்டிருக்கேன். இனி அடுத்த வாட்டி ஒரு கப்பை குறைச்சி போட்டு பார்ப்போம், வந்துட்டுனா நல்லது தானே, அடிக்கடி இட்லி போட்டுக்கலாம்ல. கேசரி நீங்களாக்கா பண்ணீங்க? நல்லா இருக்குது. பைனாப்பிள் கேசரி தானேக்கா? பைனாப்பிள் போட்டு வச்சிங்களா, எசன்ஸ் ஊற்றி வச்சிங்களா? எசன்ஸா? நான் அதெல்லாம் ஊற்ற மாட்டேம்மா. சே, நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. இது ராஜேஷ் கடைக்கு போனானா, அப்போ ஒரு இது வாங்கிட்டு வான்னு சொன்னேன் பைனாப்பிள். அப்போ அதான் வாங்கிட்டு வந்தானா, நைட்டே வெட்டி எடுத்து வச்சு கேசரி ராத்திரியே வச்சுட்டேன். அதான் நல்லா இருக்கு. கேசரி நல்லா இருக்கு. ஏக்கா, உங்கள் கைப்பக்குவம்லாம் உங்கள் மருமகளும் சொல்லி கொடுக்க வேண்டியதுதானே? மருமகளுக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டுக்கே.
உமா, ஒழுங்கா சாப்பிடுயே என்ன?
அது எல்லாம் நம்ம என்ன சொல்லி கொடுத்தா படிக்க வேண்டியது இருக்குது. நாள் போக போக ஒரு குழந்தை குட்டி ஆனானா அதுவே கேட்குமா? அப்போ நமக்கே சமையல் செஞ்சு கொடுக்கணும்னு தோணும். அப்போ படிச்சுக்கிட்டு அதெல்லாம் நான் தான் இருக்கேனே, நான் செஞ்சு கொடுப்பேன்.
பரவாயில்ல, நெட்டவள்ளிக்கு மாமியார் நல்ல மாமியார். இப்படி வீட்டுக்கு ஒரு மாமியார் இருந்தா ஏன் சண்டை வர போகுது, குடும்பம் பிரிய போகுது?
இவ்வளோ பேசி பேசியே ஏதாவது சண்டை இழுத்து விட்டுருவா போல இருக்க.
இன்னும் அடுத்தது நெட்டவள்ளிக்கு சீமந்த சாப்பாடு தான் சாப்பிடணும். இனி என்ன எத்தனை நாள் கிடக்கு? இன்னும் 2 மாசம் தானே, என்ன? 9 மாசம் தானே சீமந்தம் நடத்துவீங்க?
ஆமாக்கா, 9 மாதம் தான் சீமந்தம் நடத்தணும். கிட்ட தானே நம்ம வீடு. தூரா தொலைனா இப்போ 7ஆம் மாதத்துலேயே கழிச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நமக்கு இங்கே பக்கத்தில் தானே, 9 மாதம் தான் கூட்டிட்டு போகணுங்க்கா. ஆமாம், அதான் சரி, உங்களுக்கு பக்கத்தில் தானே. என்னையே எங்கள் அக்கா 9 மாதத்துலாம் சீமந்தம் அழைச்சி கூட்டிகிட்டு போனான். எங்கள் அம்மா கிடையாதுல்ல, எங்கள் அக்கா தான் என்ன சீமந்தம் அழைச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் 9 மாதம் கூட்டிகிட்டு போனால், வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தான் இருந்திருப்பேன். அடுத்த நாள் குழந்தையும் பிறந்தாச்சு. என்னையெல்லாம் 7ஆம் மாதத்துலேயே அழைச்சி கூட்டிட்டு போயிட்டாங்கப்பா. நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்கள் மாமியார் ஒவ்வொரு வேலையாக சொல்லிக்கிட்டு இருக்கும். சுகப்பிரசவம் தான் அப்போ தான் ஆகும், துணியை துவ, குனிஞ்சு தரையை தொட, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, படுக்காத எடுக்காதன்னு உயிரை எடுத்துரும் வேலையை செய்ய சொல்லி செய்ய சொல்லி. ஆனால் அவங்க சொல்லதுலேயும் ஒரு இது இருக்குது. அவங்க சொல்லி வேலை செஞ்சனால தான் எனக்கு சுகப்பிரசவமே ஆச்சு.
என்ன பார்த்து என்ன உன் மாமியாரு அவங்கள அடிச்சு விரட்டி விட்டுட்டியே, இப்ப என்ன புகழ்ந்து பேசுக?
நான் ஒன்றும் யாரையும் அடித்து விரட்டலை. அவங்களா அவங்க மகன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நல்லா இருக்க கதை. நீங்களே இப்படி எல்லாம் தெரிஞ்ச நீங்களே அடித்து விரட்டிட்டேன்னு சொல்லுவீங்களே, அப்போ ஊர்லாம் என்ன என்ன சொல்லும்?
ஆமா, ஊரெல்லாம் சொல்லதான் செய்யி. ஊர் சொல்லதான் நானும் சொல்லுவேன். நான் சொன்னா என்கிட்ட சண்டைக்கு நிக்க?
சரி சாப்பிடுங்க அம்மா. சாப்பிட நேரமா இந்த எந்த நேரமும் சண்டை. இட்லி சாப்பிடாது இல்ல, நெஞ்சிலே நிற்கும், புதப்புல ஏறிடாம சாப்பிடுங்க முதல்ல.
நல்லா இருக்குக்கா கேசரி. ஏக்கா கொஞ்சம் கேசரி இருந்தால் தாங்கக்கா, என் வீட்டுக்காரங்களுக்கு ஸ்வீட்னா நல்லா பிடிக்கும். ஆ சரிம்மா, கேசரி நிறைய தான் கிண்டியிருக்கேன், தாரேன்னா வீட்டுக்கு போயில. நம் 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 நம். நல்லா தான் இருக்குது. நம்ம வச்ச மாதிரி இல்லை, சூப்பராக இருக்குது. ஏக்கா நாங்கள் சாப்பிட்டாச்சு, நாங்கள் அப்புறம் வச்சு தாரோம். அந்த அண்ணனெல்லாம் கூப்பிடுங்கக்கா, எல்லாம் இருந்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டு முடிச்சிடலாம்ல. ஆ சரிங்கம்மா சரி. அந்த ஜீபாவும் சாப்பிடல, எல்லாம் இருந்து சாப்பிடுங்க. அந்த குட்டி பிள்ளை தீயா, அவளையே கூட்டுற கூடாதாக்கா, ரெண்டாയി ஊட்டி விட்டுருப்பனே. நேரம் ஆகுதுல்ல, சின்ன பிள்ளை இல்லை. அது தூங்கிட்டுமா, அப்போதே படுத்து தூங்கிட்டு. அம்மா வீட்டில் எவ்வளோ பேர் வேலைக்கு போட்டிருக்கீங்க, ஆனால் அந்த கோலம் போடுறதுக்கு மாத்திரம் யாரையும் வேலைக்கு போட மாட்டேங்கிங்க. நீங்கள் தான் பண்ணுவீங்க. உங்களுக்கே பேக் பெயின் வேறு இருக்குது, இதில் குனிஞ்சு நிமிந்து டெய்லி கோலம் போட்டுட்டு இருக்கீங்க. யாரையாவது வேலைக்கு போடலாமாம்மா கோலம் போடுறதுக்கு? என்னது கோலம் போடுறதுக்கு ஆள் போடணுமா? நல்லா இருக்கு உன் கதை. இது நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு நம்ம கையால் தூத்து தொளிச்சு கோலம் போட்டாதான் நல்லது வீட்டுக்கு. அடுத்தவங்கள வச்சு போடுறது நல்லாவா இருக்கு? இது கூட செய்ய முடியலன்னா நம்மளாம் என்ன பொம்பளைங்க சொல்லு? அதுக்கு சொல்லலாமா, உங்களுக்கு குறுக்கு வலி இருக்குல்ல, அதான் டெய்லி அது சின்ன கோலம் போட்டாலும் பரவாயில்ல, டெய்லி பெரிய பெரிய கோலமாக போடுவீங்க. காலையிலையும் போட்டு சாயங்காலமும் போடுறீங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். திவ்யா, என்ன குறுக்கு வலி வந்தாலும் இந்த வேலையை நான் தான் செய்வேன். எனக்கு ரொம்ப முடியலேன்னு சொல்லும்போது நீ தான் செஞ்சாகணும். அது மட்டும் இல்லை, நீ இன்னும் கல்யாணம் கழிஞ்சு ஒரு இடத்துக்கு போனாலுமே நீ செய்யக்கூடிய வேலையை நீ தான் செய்யணும். பைசா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் வேலைக்கு ஆள் போட முடியாது. நம்ம செய்யக்கூடிய வேலையை நம்ம தான் செய்யணும். பணம் காசு வந்தாலுமே அதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வேலை என்னது? பொம்பளைங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சோமா, குளிச்சோமா, தூத்து தெளிச்சு கோலம் போட்டோமா, சாமியை கும்பிட்டோமா, சமையல் பண்ணோமா, இதெல்லாம் நம்மளோட முக்கியமான வேலைகள். சரியா? இது பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களை கொண்டு இந்த வேலைக்கெல்லாம் போடக்கூடாதுமா, அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஆ நானா? நான்லாம் செய்யவே மாட்டேன், வாய்ப்பே இல்லைம்மா. இந்த கோலம் போடுறது அதெல்லாம் நமக்கு பிடிக்காது. முதல் காலையில் எந்திக்கிறதுக்கே எனக்கு பிடிக்காது. நானே 9 மணிக்கு தான் எந்திப்பேன். இல்லை நீங்கள் தூத்து தெளிச்சு கோலம் போடுறது நல்லா இருக்குமா உங்கள் கதை? என்னது கதையா? கதையை சொல்லிட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணும். என்னை பொறுத்தவரை நீ இப்படி தான் இருந்து ஆகணும். இப்போ நீ தூங்கி 9 மணி நேரம் தூங்குறேன்னா அது உங்கள் அப்பா சொன்னாலும் உன்னை தூங்க விட்டுட்டு இருக்கேன். இல்லை காலையிலே உன்னை 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவேன். உங்கள் அப்பா தான் நீ ஒரு இடம் போகிற பிள்ளை இல்லை, அங்கே எப்படி இருக்கும் தெரியாது, நம்ம வீட்டில் இருக்கிற அவன் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், தூங்கட்டு எழுப்பாத ஏன்னு சொன்ன ஒரு காரணத்துக்கு வேண்டி உன்னை இன்னும் வரை நான் எழுப்பாமல் இருக்கேன். அதையே நீ ஒரு இதாக எடுத்துக்கிட்டு இது பண்ணலான்னு நினச்சேன்னா அதெல்லாம் நடக்காது. என்னம்மா இப்படிலாம் சொல்லிங்க? எனக்கு கோலமே போட தெரியாது. இப்போ என் நோட்டில் விளாலும் பென்சில் வச்சு போடுவேன், வாசலெல்லாம் கோலம் போட தெரியவே தெரியாதும்மா. எல்லாம் படிக்கணும் திவ்யா, நம்மளால் முடியாதது என்ன இருக்குது சொல்லு? எல்லாம் படிக்கணும். நான்லாம் என்ன படிச்சுட்டா வந்தேன்? கல்யாணம் கழிஞ்சா ஒவ்வொரு விஷயமா நான் கற்றுக்கிட்டேன். சொல்ல போனால் எனக்கு சமையலே தெரியாது. என் மாமியாரை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக சமையல் கற்றுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் கொஞ்சம் சமையல் பண்ணுவேன், அவ்வளோதான். என்ன இதுக்கெல்லாம் என்ன ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் போய் படிச்சுட்டா வரணும்?
அதுக்கு இல்லைம்மா, இதெல்லாம் கஷ்டமான வேலை, அதெல்லாம் எனக்கு வரவே வராது. திவ்யா, பொம்பளைங்க ஒரு வீட்டில் நல்ல போல்டாக தைரியமாக இருந்தால் தான் அந்த வீடு நல்லபடியாக இருக்கும். திவ்யா, நீ போகிற வீட்லேயும் சரிதான், நல்லபடியாக நீ இருக்கணும், தைரியமாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், எதுக்கும் அசரக்கூடாது. எதுனாலும் என்னால் முடியும்னு நீ நினைக்கணும். அப்போ தான் உன்னால் முடியும், நல்ல இதுக்கு வரலாம். பணம் இருக்கும்னு நினைக்காத, பணம் இருக்கட்டும் ஒரு பக்கத்தில், நம்மளும் போல்டாக இருக்கணும். அதை படிச்சுக்கோ, சரியா? இதுதான் மொதல் பெண் பொம்பளைங்க கற்றுக்கிற வேண்டிய விஷயம். போங்கம்மா, என்னலாமோ சொல்லுவீங்க, நான் போகிறேன், நீங்களே கோலம் விட்டுட்டு வாங்க. அடியே திவ்யா, திவ்யா இங்கே வா. இது என்ன இப்படி வருது? அவங்க அப்பா செல்லம் கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்காரு. ஒரு இடத்துக்கு போகிற புள்ள இப்படியா இருக்குது. சீக்கிரம் இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதான். அப்போ தான் அவளுக்கு போல்ட்னஸ்ஸு, வேலை சுறுசுறுப்பெல்லாம் தன்னால் வரும். கல்யாணம்லாம் எனக்கு வேண்டாம். கொழுப்பு பேர் கல்யாணம் வேண்டாமா? கல்யாணம் கூடிய சீக்கிரம் உனக்கு கல்யாணம் தான். முத சந்தோஷத்துக்கு முடிச்சுக்கிட்டு, சந்தோஷத்துக்கு முடிச்சு 6 மாதத்துல இவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும்ப்பா.
ச்சே, இன்னைக்கு அழகாக போயிருக்கலாம், சத்யாவை பார்க்கலாம்னு ஆசைப்பட்டேன். இந்த லூசு சத்யா லூசு நாளைக்கு வான்னு சொல்லிட்டு, ச்சே, நீ நாளைக்கு வரை வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். நல்ல வேளை நான் அந்த லேண்ட் வாங்குறவர் நாளைக்கே வா தம்பின்னு சொல்லிட்டாரு. இல்லை அப்பாட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? இந்த சத்யா லூசுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். வேண்டாம், யாராவது எடுத்துட்டா அது வேற பயமாக இருக்க. சரி, யாராவது எடுத்தால் சமாளிப்போம். நீ எவ்வளவோ சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஃபோன் பண்ணுவோம். ரிங் போகுது. கடவுளே, சத்யா தான் எடுக்கணும், வேற யாரும் எடுத்துடக்கூடாது. கடவுளே கடவுளே கடவுளே.
ஐயோ, சந்தோஷ் வேற ஃபோன் பண்ணியிருக்காங்க. சுச்சோ, இந்த நேரம் வேற அடிச்சிட்டு இருக்காங்களே. நிக்கி வேற நிற்காள, என்ன சொல்லி சமாளிக்கலாம்?
யார்டி ஃபோன் அடிக்க? எடுக்க வேண்டியதுதானே, ஏன் பியாமொழி முடிச்சிட்டு இருக்க? யாரு ஃபோன்ல?
ஐயோ, யாருன்னு வேற கேட்கல, என்ன சொல்லி சமாளிக்க? ஆ, பூமாரிடி, பூமாரி அடிக்கா போல. இந்த ப்ராஜெக்ட்டு தந்தாலும் தந்தாங்க, ஒரே டார்ச்சர்ப்பா இவ்வளோ ஓடி.
ரொம்ப சீன் போடாதானே. அவங்களுக்கு தெரியலங்கிறது தானே உன்னை ஃபோன் அடிக்காங்க. அந்த ஆள் இருந்தாலும் படிப்புல ரொம்ப புலி மாதிரி தான்.
வண்ட மனுஷன் பேசுவானா? போடி எங்க. ஹலோ, ஆ பூமாரி, ஆ என்னடி ஒன்றுமே கேட்க மாட்டேக்கு? இன்னும் கூட வெளியே போய் பேசுகிறேன்.
பூமாரியா? பூமாரி தானா? ஓ, நிக்கி யாரோ நிக்காங்க போல பக்கத்துல.
ஹலோ சந்தோஷ், என்ன சந்தோஷ் நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் சொல்லியிருக்கேன், நான் அதுக்குள்ளே ஏன் ஃபோன் பண்ணீங்க? நீங்கள் வேற நிற்க அம்மாவிட்ட சமாளிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளே உயிர் கையில் இல்லை. என்ன சந்தோஷ்?
சத்யா சத்யா சத்யா, போதும் போதும் போதும். எப்பா என்ன மாதிரி புரிஞ்சு தள்ளுற, என்ன பயம். நேற்று என்ன சொன்னீங்க மேடம்? தைரியம் தான் ஃபோன் பண்ணி பாருங்க அப்படி தானே? அதான் ஃபோன் பண்ணேன். எப்படி என்னோட தைரியம்?
உங்களுக்கு ரொம்ப தாங்க தைரியம். ஆனாலும் அப்பா ஒரு நிமிஷத்தில் என் உயிர் என் கையிலே இல்லை, பயந்துட்டேன்.
ஆமாம், பக்கத்து வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னீங்க, ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ஆமாம், ஃபங்க்ஷனுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. இந்த அம்மா தான் இன்னும் வரல, அம்மா அங்கே இருக்காங்க. நானும் நிக்கி தான் எங்கள் வீட்டில் இருக்கோம். என்ன சார் சும்மா ஃபோன் பண்ண மாட்டீங்களே, என்ன ஏதாவது விஷயம் ஏதாவது இருக்குதா ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. என் சத்தியிட்ட பேசுறதுக்கு என்ன ஏதாவது காரணம் இருந்தால் பேசணுமா என்ன?
அப்படிலாம் இல்லை, இவ்வளோ தைரியமாக எல்லாரும் இருக்கும்போது ஃபோன் பண்ணியிருக்கீங்களேன்னு பார்த்தேன். நல்ல வேளை இன்னும் ஒரு அரை மணிக்கு கழிச்சு அடிச்சிருந்தீங்க, எங்கள் அப்பா வந்திருப்பாங்க தீந்து.
மாமா தானே, மாமா வந்தால் என்ன பிரச்சனை இல்லை, மாமாட்ட நான் பேசி டீல் பண்ணிப்பேன்.
ஆ, நல்லா டீல் பண்ணுவீங்க. ஏன் சந்தோஷ் இப்போ ஃபோன் பண்ணீங்க? பயம் காட்டாதீங்க இப்படிலாம் ஃபோன் பண்ணி. நல்ல வேளை இப்போ ஃபோன் பண்ணீங்க, இன்னும் ஒரு முக்கால் மணிக்கு கழிச்சு அடிச்சிருந்தீங்க, எங்கள் அப்பா வந்திருப்பாங்க. எப்பா அவ்வளோதான், தீந்து கதையே போச்சு. நல்ல வேளை நிகி இன்னைக்கு ஏதோ சார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா, அதனால நான் ஃபோன் எடுத்தேன். இல்லாட்டா அந்த லூஸு தான் ஃபோன் எடுத்திருக்கும். எந்த ஃபோன் வந்தாலும் ஃபோனை தராது. நல்ல வேளை இன்னைக்கு ஏதோ நல்ல நேரம்னு நினச்சிக்கிட வேண்டியதுதான். ஆமாம், இன்னைக்கு வரணும்னீங்களே, வந்தீங்களா? வந்திருக்கீங்களோ? ஒரு வேளை அதான் கால் பண்ணியிருக்கீங்களா?
எங்கே நீ எங்கே வர விட்ட? இன்னைக்கு வந்து நான் உன்னை மீட் பண்ணலாம்லாம் நினச்சேன். நிறைய பிளான்லாம் மைண்டில் வச்சிருந்தேன், எல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டேன் போ.
யாரையோ பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு தானே இருப்பாங்கன்னு சொன்னீங்க?
ஆமாம், இன்னைக்கு தான் இருப்பாருன்னு நினச்சேன். நல்ல வேளை ஃபோன் பண்ணேன், அவர் நாளைக்கு அவரே நாளைக்கு வான்னு சொல்லிட்டாரு. அதனால பிரச்சனை இல்லை. நாளைக்கு உன்னையும் பார்த்தாப்லாச்சு, அங்கேயும் வேலையை முடிச்சாப்லாச்சு. ஓய் சத்யா, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுறோம். நாளைக்கு ஏதாவது சொல்லி பாரேன், வீட்டுக்கே நேரில் வந்துடுவேன்.
எப்பா நாளைக்கு காலேஜ் உண்டுப்பா, நீங்கள் காலேஜுக்கே வாங்க.
ரவியும் நானும் தான் வருவோம், காரில் தான் வருவோம்.
ரவி என்ன வராங்களா? சரி சரி, அப்போ நானும் பூமாரியும் வருவோம். காலேஜில் நிற்போம், நீங்கள் வாங்க. சரி, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் உங்களுக்கு.
உன்னை பார்க்கணும் போல இருக்கு சத்யா. எப்போ சத்யா வருவ?
பார்க்கலாங்க, நீ பர்த்டே இருக்குல்ல, கண்டிப்பாக உங்கள் பர்த்டேக்கு நான் வருவேன். அப்போ பார்க்கலாம் சரியா? இன்னைக்கு என்னாச்சு டேட்டு? இன்னைக்கு 14ஆம் தேதி தானே? இன்னும் என்ன 1 வீக் தானே உங்கள் பர்த்டே இருக்குது, கண்டிப்பாக நான் வருவேன். இந்த லூசு யார்கிட்ட எப்படி பேசிகிட்டு இருக்கு? அதுவும் குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருக்கா, சரி இல்லையே.
ஆ அப்படியா ரவி, சரி சரி. ஆ அப்படியா, அவங்கள மீட் பண்ணணுமா? சரி சரி, அதுக்கு என்ன மீட் பண்ணிடலாம் ரவி.
என்ன சந்தோஷம் சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க, அதுவும் நம்மளை ரவி ரவின்னு சொல்லி பேசுகிறாங்க. யாரா கிட்ட வந்திருப்பாங்களோ? ஐயோ நான் இல்லைப்பா, நான் போகிறேன்.
ஆ சரி ரவி, ஆ சரி வைக்கட்டே அப்போ. ஆ ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி ஒட்டு கேட்க கொஞ்சமாவது உனக்கு அறிவுங்கிறது இருக்கா?
ஹலோ, ஒட்டு கேட்குறதுனா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. முத உன் ரூமில் வச்சு நீ பேசிகிட்டு இருக்கும்போது நான் கதவு பக்கத்தில் வந்து நின்று கேட்டால் தான் ஒட்டு கேட்குறது. இது பப்ளிக் பிளேஸ், எல்லாரும் நடக்கிற பிளேஸில் நீ தான் நின்று பேசிகிட்டு இருக்க.
சரி, நான் தான் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, நீ போக வேண்டியதுனா கிராஸ் பண்ணி, அது ஏன் நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்க? இதெல்லாம் என்ன பழக்கமோ?
சரி, உன் அகராதிலாம் ஒட்டு கேட்டேனே இருக்கட்டு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? ஏதோ குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருந்த மாதிரி இருக்கு. போன கொண்டா.
சும்மா இரி, தேவையில்லாமல் ஏதாவது மூக்க நுழைக்காத, பேசாம உன் வேலை என்ன போய் பாரு.
ஓ அப்படியா, சரி சரி, அப்போ அம்மா கூப்பிட்டா தான் சரியாகும் போல இருக்கு. அம்மா.
அம்மாவையா கூப்பிடு கூப்பிடு. இப்போ என்ன அதுக்கு என்ன? நான் என்ன ரவிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், அம்மாட்டே ஃபோனை கொடுப்பேன், பேச பாருங்கம்மா பேசுங்கம்மான்னு.
ஆ பொறு பொறு, கொஞ்சம் பொறு, அம்மா அம்மா வரட்டுன்னு அம்மாட்ட கொடுத்து அம்மா பேசட்டுமே, நானும் கேட்குறேனே.
ஐயோ பயமா இருக்க, மாட்டி விட்டுற போல இருக்க. இவ வழியிலே போனால் தான் சரியாகும். என் தங்கச்சி இல்லை, என் செல்ல தங்கச்சி இல்லை. நேற்று இன்னும் நீ என்கிட்ட கேட்டேல்ல? ஆ ஷவர்மா ஷவர்மா. நான் இப்போ வெளியே தான் போகிறேன். ஷவர்மா மட்டும் போதுமா? வேறு ஏதாவது வேணுமா?
இந்த ஐஸ் வைக்கக்கூடிய வேலையெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம். நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு மரியாதைக்கு சொல்லு. இல்லாட்டி நான் அம்மா அப்பா கூப்பிட்டு இப்பவுமே சொல்லிடுவேன்.
ஐயோ விட மாட்டா போல இருக்கே. நான் ரவிட்ட தான் பேசினேன் திவ்யா, ஏன் நம்ப மாட்டேங்க? நான் வேற யார்கிட்ட பேச போகிறேன்?
இல்லை இல்லை, நீ ரவிட்ட பேசுறதுக்கும் ஒரு பொண்ணுகிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஏதோ நீ பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருந்த. யார் அது? ஒழுங்கா சொல்லு.
சரி உன்கிட்ட சொல்லுவேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன், சொல்லு, நடிக்காம.
அது வந்து என் கூட படித்த பிள்ளை பார்த்துக்கோ. அந்த பிள்ளை கல்யாணம் கழிஞ்சு குழந்தை இருக்குது. பாவம் அந்த பிள்ளைக்கு ஏதோ உடம்பு முடியல போல, அதான் சொல்லிட்டு இருந்தா. சரி நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே, அதான் பேசிகிட்டு இருந்தேன். அம்மாட்ட சொல்லிடாத.
நம்புது மாதிரியே இல்லையே. ஏதோ எங்கள் மாமா தானே, எங்கள் மாமாட்ட நான் டீல் பண்ணிப்பேன் அந்த மாதிரிலாம் பேசுன மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னடான்னா உடம்பு முடியலன்னு சொல்கிற, உண்மை தானே?
உன்கிட்ட போய் பொய் சொல்லுவேனா திவ்யா? நீ என் தங்கச்சி இல்லை, என் கூட பிறந்தவல்ல. உன்கிட்ட போய் நான் பொய் சொல்லுவேனா? நம்பு.
சரி சரி, உதவி பண்ணுறேன்னு சொன்னனால உன்னை விடுறேன். சரி, சும்மா இப்படி எல்லாத்துக்கும் அதை அள்ளி வீசிட்டு இருக்காத, அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்.
ஆ சரி தங்கச்சி, சரி தங்கச்சி, இனி நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன். அவள் பிள்ளைக்கு உடம்பு முடியலன்னு சொன்னனால தான். சரியா? அம்மாட்ட சொல்லாத. நான் உனக்கு ஷவர்மா வாங்கிட்டு வரேன்.